ஓம் ஸ்ரீ மகாகுருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெம் டிவியின் அன்பர்களுக்கு எனது வணக்கங்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய எம்மதமும் நம்மதமே நிகழ்ச்சிக்கு செல்வோம். இன்னைக்கு நம்ம vishnu சஹஸ்ரநாமத்திலேருந்து ஒரு ஸ்லோகத்தை அர்த்தத்தோடு பார்த்துட்டு இன்றைய தினத்தின் கதைக்கு செல்வோம். ஹ்ருதுசுதர்சன கால பரமேஷ்டி பரிக்ரஹ உக்ரசம்வத்சரோ தக்ஷோ விஸ்ராமோ விஸ்வதக்ஷிணஹ. இந்த ஸ்லோகத்திற்குண்டான விளக்கம். ஹ்ருது சுதர்சன கால, ஹ்ருது அப்படின்னு சொன்னா சீசன்ஸ், நம்மளுக்கு வர பருவ காலங்கள், அதாவது மழைக்காலம், கோடைக்காலம், குளிர்காலம், அந்த மாதிரி இருக்கிற காலத்தை பிரித்து வைக்கிற அந்த சீசன்ஸுக்கு தான் நம்ம vishnu. அவர் தான் வந்து இந்த சீசன்ஸ்லாம் உருவாக்கியிருக்கார், பருவ காலங்கள்லாம் உருவாக்கியிருக்கார். அதே நேரத்தில் இந்த பருவ காலங்கள் எல்லாமே வந்து vishnu வோட ஒரு அம்சம் தான். அதே நேரத்தில் vishnu வும் இந்த பருவ காலங்களும் வேறில்லை. அதனால எப்படி பார்த்தாலும் மழை காலத்துல மழை வர ஒரு ஒரு துளியும் vishnu தான். கோடை காலத்துல அந்த இது வெயில் சுட்டரிக்கிற அந்த வெயிலோட அந்த இது ஒளிக்கதிர்கள் அதுவும் வந்து vishnu தான். அதே நேரத்துல பனிக்காலத்துல வர பனி அதுவும் வந்து vishnu தான். எல்லாமே வந்து vishnu தான். சர்வம் கிருஷ்ணமயம். அதனால எல்லாமுமா இருக்கிற அந்த vishnu வுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வந்து சொல்றோம். ருது சுதர்சன கால பரமேஷ்டி பரிகிரக, அதாவது காலத்தை கட்டுப்படுத்தி வச்சிருக்காராம் நம்மளோட vishnu. அவரோட சொடுக்கு தவறாம எந்த விஷயமும் நடக்காராம். அவர் ஒரு சொடுக்கு போட்டாருன்னா காலம் இங்கேன்னு அங்க போ அப்படின்னு வந்து சொன்னாருன்னா அந்த காலம் பின்னாடி கூட போட்டுக்கு ரெடியா இருக்குமாம். அதாவது பேக்வேர்ட்ஸ்ல கூட போக ரெடியா இருக்குமாம். அவ்வளோ வந்து கட்டுப்படுத்தி வச்சிருக்கிற காலத்தை நம்மளோட vishnu. ஆனா மனிதர்களுக்கு இது உபயோகமா இருக்கணும், மனிதர்கள் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா 60 வினாடிகள் ஒரு நொடியா ஆறுது, 60 நொடிகள் ஒரு மணி நேரம் ஆறுது, 24 மணி நேரங்கள் ஒரு நாள் ஆறுது, 7 நாட்கள் ஒரு வாரம், 52 53 வாரங்கள் வந்து ஒரு வருடம், அதே நேரத்தில் 10 வருடங்களை வந்து டிகேட் அப்படின்னு வந்து சொல்லுவா, 100 வருடங்கள் ஒரு செஞ்சுரி. இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து தந்திருக்காரு நம்மளோட vishnu. ஆனால் காலத்தை கட்டுப்படுத்தி இந்த மாதிரி காலத்தை பிரித்து வைப்பவர் நம்மளோட vishnu தான். அப்படிப்பட்ட vishnu வுக்கு நமஸ்காரம் அப்படின்னு வந்து இந்த ஸ்லோகத்துல சொல்றான். இந்த ஸ்லோகத்துக்கு உண்டான விளக்கம் இதுதான். இன்னைக்கு நம்ம என்ன நீதிக்கதை பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டா, இன்னைக்கு நம்ம வைகுண்டம் எங்கே அப்படின்னு தலைப்புல ஒரு நீதிக்கதையை பார்க்கலாம். நம்ம கேட்கவே தெரிஞ்ச மாதிரி வைகுண்டம் வந்து நம்ம vishnu வோட இருப்பிடம். அவர் தான் வந்து அங்க இருக்கார் வைகுண்டத்துல. அதே நேரத்துல வைகுண்டமும் vishnu வும் வேறில்லை, vishnu வும் வைகுண்டமும் வேறில்லை, ரெண்டுமே ஒன்றுதான். அதனால vishnu ன்னு சொன்னாலே வைகுண்டம் தான், வைகுண்டநாதன் அப்படின்னா vishnu தான். அதனால vishnu வும் லக்ஷ்மியும் வந்து வைகுண்டத்துல இருக்கா. இந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பண்டிதன், இங்க பூலோகத்துல ஒரு பண்டிதன் அந்த அவரோட இது சிஷ்யர்களெல்லாம் கூப்பிட்டு ஒரு உபன்யாசமாய் பண்ணிட்டு இருக்கார். இந்த மாதிரி வைகுண்டம்னா இங்க இருக்கு, அந்த வைகுண்டத்துல வந்து vishnu இருக்கார், vishnu வந்து என்ன பண்ணா தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கஜேந்திர மோட்சத்தோட கதையை வந்து சொல்லிட்டு இருக்கார் அந்த பண்டிதர்.
கஜேந்திர மோட்சத்தை சொல் கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் அது நம்மளுக்கு தெரியும். ஆனால் அந்த கதை முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு சிஷ்யன் கேட்கறான், இந்த மாதிரி நீங்க கஜேந்திர மோட்சம்னு சொல்றேன், ஓகே புரியுறது. அதாவது கஜேந்திரன் அந்த யானையோட காலை வந்து அந்த இது முதலை பிடித்து கொண்டது. பிடித்து கொண்டதுனால அந்த இது யானையை வந்து பகவானை கூப்பிட்டா அடுத்த செகண்ட் ஒரு இது சொடுக்கு போற நேரத்துல ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பகவான் அங்க வந்து நின்றுட்டார். அவர் அந்த யானை கூப்பிடுறதுன்னு அது அவருக்கு முன்னாடியே தெரியுமா, இல்லை அவர் கூப்பிட்ட உடனே அவ்வளோ ஃபாஸ்டா வரத்துக்கு என்ன உபாயம் அப்படின்னு வந்து கேட்கறான் இந்த சிஷ்யன். இந்த இது ஆச்சாரியனுக்கு வந்து என்ன நினைச்சார் அப்படின்னு கேட்டா, அந்த இது சிஷ்யன் வந்து சொன்ன உடனே ஒட்டுப்பா சிஷ்யர்கள் எல்லாம் கேள்வி கேட்க மாட்டா அப்படின்னு வந்து நினைச்சார். இப்ப இவன் இவ்வளோ கேள்வி கேட்கறத பார்த்த உடனே இவர் வாய் அடிச்சு போய் நின்றுட்டார். அதனால எனக்கு இதுக்கு சரியான விடை தெரியாது, அடுத்த தெருவுக்கு போய் இன்னொரு ஆச்சாரியன் இருக்கா அவர்கிட்ட கேளு அப்படின்னு வந்து சொல்றார். சொன்ன உடனே இந்த சிஷ்யன் எழுந்து நின்று இந்த ஆச்சாரியன் சரியில்லை, நம்ம வேற ஆச்சாரியன் கிட்ட போகலாம், யாரெல்லாம் ஒட்டுக்கையில் அப்படின்னு சொன்ன உடனே கை தூக்குங்க அப்படின்னு சொன்ன உடனே முழு அந்த இது அந்த ஆசிரமத்துல இருந்து எல்லாருமே அந்த கை தூக்குறான். எல்லாரையும் கூட்டின்னு போயிட்டு அடுத்த ஆச்சாரியன் கிட்ட போயிட்டு இந்த கேள்வி கேட்கும்போது அவருக்கும் தெரியல, வைகுண்டம் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா சில பேர் வந்து மேல இருக்கு அப்படின்னு வந்து சொல்றா அப்படின்னு சொல்லிட்டு மேல கை காட்டுறா. அவ யாருக்குமே வந்து தெளிவான விடை தெரியல, நம்ம அடுத்த ஆச்சாரியன் கிட்ட போலான்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தரா போகும்போது கடைசியில ஒரு சன்னியாசியை வந்து பாக்குறான். அந்த சன்னியாசி கூட உரையாடல் நடக்கிறது. அந்த உரையாடல் நடக்கிறது வந்து ரொம்ப ஃபார்மலா போறது. அப்படி அந்த சிஷ்யர்களும் அந்த சன்னியாசியும் என்ன உரையாடல் செய்தா, அவ ரெண்டு பேரும் என்ன பேசிக்கிட்டா, அப்படி அவ பேசிக்கிட்ட விஷயத்துல நம்மளுக்கு புரியாத விஷயம் ஏதாவது இருக்கா, இல்ல நம்மளுக்கு நல்லாவே தெரிஞ்ச விஷயம் இருக்கா, இதெல்லாம் வந்து நாளை தினம் பார்க்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.